வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இடங்க, Pandi Nagar bus stop. So bus stop பக்கத்துலேயே ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வரல அங்கே தான் சைட் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது டு அறுபது மீட்டர் தான் இதோடைய தூரமே. ஸோ பார்த்தீங்கன்னா விலை கம்மியாகவே கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பத்தி ஐந்து சென்ட். பாருங்க, இப்போ தெரியுது இல்லைங்க, அந்த வீட்டுக்கு அடுத்தது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பத்தி அஞ்சு சென்ட் கிழக்கு பார்த்த சைட். ஸோ நிறைய பேர் வடக்கு கிழக்கு நிறைய தேடிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ ஒரு மெயினில் மெயினான இடத்துல இந்த சைட் வந்திருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டோட விலை ஒரு சென்டின் விலை பனிரெண்டு லட்சம். இந்த வீட்டை தாண்டி அந்த மஞ்சள் கலர் வீடு தெரியுது இல்லைங்க, அந்த மஞ்சள் கலர் வீட்டை ஒட்டி சைட்டு முன்னாடியே வருது. அந்த பக்கம் இல்லை, முன்னாடியே. ஸோ பாருங்க, இந்த சைட் ரொம்ப அழகா இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். யாராவது சிட்டிக்குள்ளே பாண்டியநகருக்குள்ளே வீடு வேணும் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இடம் வாங்கணும்னா இந்த சைட்டை வாங்கலாம். இந்த சென்டின் விலை பன்னிரெண்டு லட்சம்ங்க. யாருக்காவது வேணும், இதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை பற்றி இன்னும் விளக்கம் தரேன், நேரில் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். ஸோ ரொம்ப அருமையான சைட்டு, பாண்டியநகர் பஸ் ஸ்டாப் கிட்டேயே. அதாவது நம்ம மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வீடியோ தாங்க, ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன், பாருங்கள். ஸோ பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க, ஃபிக்ஸட் இல்லை, ரேட்டு ஒன்றும் குறைச்சி கொடுப்பாங்க. ஸோ மூணு புள்ளி எண்பத்தி அஞ்சு சென்ட் கிழக்கு பார்த்து இருக்கிற இந்த அற்புத இடம் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.